Lokesh Kanagaraj sir படம் மாஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இவர் விஜய் சேதுபதி சார் வந்து பவானி கேரக்டர் பண்ணியிருப்பாரு. நான் அது பண்ணதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அதே மாதிரி நான் பவானியாவும் விஜய் சேதுபதி சார் ஹீரோவும் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா தேட்டர் இன்னும் அல்லரும் சார், பயங்கரமா இருக்கும் சார்.
அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
பேச்சுவார்த்தை இல்ல சார், பட் திறமை மேல நம்பிக்கை இருக்கு, மக்கள் செல்வாக்கு மேல நம்பிக்கை இருக்கு சார். மக்கள் செல்வாக்குனால தான் அது வர்றாங்க சார். ஒண்ணும் இல்ல, அந்த மாஸ்டர் படத்துல பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்? எனக்கு வந்து நியூஸ் படி ரெண்டு விக்கெட் அவுட், ரெண்டு ரிட்டையர்ல விக்கெட். இதுக்கு மேலே அந்த பத்து முறை தான் சுத்தி வச்சுக்கவே, இன்னைக்கு சத்தவே நாளைக்கு சாவா, நாளைக்கு சத்தவே நாளைக்கு சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏ வாத்தி வாத்தி, அப்புறம் நான் பறக்கிறப்ப குப்புற படுக்கிறேன், மட்டமெல்லாத்த படுத்திருந்தேன். சோ இதை வந்து சார் ஒரிஜினலா சோப்பு போட்டு நான் ரீல்ஸ் நிறைய பண்ணிருப்பேன். அதை பாருங்க, என் ஓன் வாய்ஸ்ல பண்ணதும் பயங்கர ஹிட். கமெண்ட் எல்லாம் கரெக்டா சூப்பர் கொஸ்டின் கேட்டாங்கம்மா. அதாவது காக்கிற மாதிரிலாம் தான் கல்லறி படும். ஆக்சுவலா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் லைக் விழுவும், அதெல்லாம் எல்லாரும் விட்டுறாங்கம்மா. கமெண்ட் பேட் கமெண்ட் வர்றப்ப பேட் கமெண்ட் தான் பெருசா நினைக்கிறாங்க. ரீசன்.